தெரியாது. வணக்கம் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, வணக்கம். அதாவது பிரிவு என்பது மார்ச் 31ங்கிறது நான் காலையிலே அறிவிச்சிட்டேன். ரஜினியோடைய பிறந்தநாள் அதுவுமா அறிவிச்சாச்சு. அது நடந்து முடிஞ்சு போன விஷயம். இனி அதுக்கு இது இருக்குது, ப்ராசஸிங் இருக்குது நிறையா.
புடி.
என்ன அது?
நான் இப்போ சொன்ன தேதியில பிரிஞ்சு வரோம்னு சொல்லி சத்தியம் பண்ணு.
இது எதுக்குடா கொண்டு வந்துட்டே?
இல்ல இல்ல, உனக்கு அப்பப்ப ஆப்பு வச்சாதான்டா நீ உன்னோட வண்டவாளத்தை ஏற்றுவ.
இதை கொண்டுக்கிட்டு போவாங்கிட்டு இதை வச்சானே இப்போ நான் இப்போ பேசுகிறது உருட்டுன்றுவாங்கல்ல.
இல்ல இல்ல, புடி புடிச்சுக்க வச்சுக்க. இல்ல 31ஆம் தேதி பிரியறேன்னு சொல்லி காலையில நீ வீடியோ புடி, அதுக்கு பதில் நான் தனியாக போட்டுக்கிறேன். இதை வச்சுக்கிட்டு இப்போ சத்தியம் பண்ணு.
இதெல்லாம் வேணாம் வையி, அது 31ஆம் தேதி வரும்போது பார்ப்போம். அதுக்காகடா வீட்டில் வந்து சோறாக்கலை. காலையில் வாங்கிட்டு வந்த லெமன் சாதத்தையும் புளி சாதத்தையும் சாப்பிடு. நான் என்ன உனக்கு சோறாக்கி போட்டு புளியை தடவி வைக்கிறதுக்கு நான் என்ன பொம்பளையா? பொறுக்கிங்கிறா. நீ கிளம்பு அப்படிங்கிறா, இடத்த காலி பண்ணுங்கிறா. எப்பா நீ இப்படி வந்து இப்படி பப்ளிக்கில் வந்து சாமி படத்தை வந்து காட்டினானா அப்போ நான் என்ன பண்ணுறது?
நான் என்ன பண்ண தெரியுமா பண்ணேன்?
எதையும் ஒரு செகண்டில் உடச்சி விட்டுற.
திருச்செந்தூர் உன்கிட்ட சொல்லாம திருச்செந்தூர் போனது மட்டும்தான் தெரியும். நீ அடுத்து காதலும் பண்ண போறேன்.
காதலா?
ஆமா.
உன்னையவே காதல் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கியா?
ஏண்டா 50 வயசு கிளவியவே பண்றதுக்கு ஆள் இருக்கும்போது என்னைய பண்ண மாட்டாங்களா?
எது மக்கள் அந்த அந்த அம்மாவையா செட்டப்பையா?
யார என்ன செட்டப்பு சொல்லிட்டு திருப்புடா.
இது என்ன ட்ரெஸ் இது? இதெல்லாம்
நான் வாட்டுக்கு எங்கிட்டாவது கையை கொடுத்து இழுத்துக்கிட்டு இருப்பேன்.
ஏய், உனக்கு யார் உன் மனசுக்குள்ள ஒரு பெரிய பேரழகின்னு எவனோ சொல்லி வச்சிருக்கானா?
என்ன நான் பேரழவியா இருந்துட்டு போறேன், இல்லை உள்ளூர் கிழவியா இருந்துட்டு போறேன், உனக்கு என்னடா?
பேரழகியாக இருந்துட்டு போகிறேன், இல்லைன்னா பெருங்கிழவியாக இருந்துட்டு போகிறேன், அப்படி சொல்லணும்.
ஆமா வேலையை பண்றா என்ன?
ட்ரெஸ்ஸை பாரு, ஆளும் ட்ரெஸ்ஸு மண்டையும் இதை போட்டுக்கிட்டு கிளம்பிட்டேன் போஸ்ட் ஆஃபீஸுக்கு. போஸ்ட் ஆஃபீஸுக்கு போகிற மூஞ்சியை பாருங்கடா.
போஸ்ட் ஆஃபீஸ்க்கு எதுக்கு போறேன்னு கேட்கலையா?
எதுக்கு போகிற?
என் பேர்ல காசு சேர்த்துக்கிட்டு இருக்கேன்.
காசு சேர்க்குறியா? எனக்கு தெரியாமே நீ களவாணித்தனம் பண்ணுறது எனக்கு நல்லா தெரியும்.
ஆமா, ஏன் அப்புறம் என்ன பண்ணாம தெரிஞ்சுக்கிட்டு பண்றாங்களா? தெரிஞ்சா மட்டும் என்ன தலையை சீச்சிருவியா?
நான் என்ன சொல்கிறேன், ரஜினியோட பிறந்தநாள் அதுவுமா நான் ஒரு கமிட்மெண்ட் கொடுத்தேன்னா கொடுத்தது தான் நான் நடத்தி காட்டுவேன். மார்ச் 31 உன்னைய விட்டு நான் பிரியிறது உறுதி உறுதி உறுதி.
இப்படி சொல்லிக்கிட்டே இருந்தா திருப்பி படத்தை தூக்கி வந்துருவேன்.
எதுக்கு?
ஆமா, சத்தியம் பண்ணி சொல்லு.
இங்கே பாரு, மனசார நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டோம்.
ஆ ஆ
உடலாலையும் இனிமேல் ஒன்று சேர போகிறது கிடையாது.
இப்ப யாரு வாவான்னு உனக்கு வாழைப்பழத்தையும் ஊதுவத்தையும் கொளுத்தி வச்சுக்கிட்டு அப்படியே பெட்ரூம்குள்ள அழைச்சிக்கிட்டு இருக்க?
இனி உன் கூட மான் வேட்டையும் கிடையாது, மண்ணாங்கட்டி வேட்டையும் கிடையாது.
ஏன் வேலையை படுறா?
எல்லாம் முடிஞ்சு போச்சு.
நானே ஆதார் கார்டை காணாம தேடிக்கிட்டு இருக்கேன்.
தேடு, நல்லா தேடு. நான் என்ன சொல்கிறேங்க, வாழ்க்கையில் ஒரு தடவை நான் பேசினா பேசுனதை திருப்பி வாபஸ் வாங்குறதா ஐடியாவே கிடையாது.
ஆமா ஆமா, மாமா ஒரு வாட்டி வித்துட்டாருன்னா அந்த பொருளை திரும்பி வாங்க மாட்டாரு.
எந்த பொருளை விற்றேன்?
ஏதோ ஒண்ணு என்னையவா அதே அங்கே வாங்கி வித்துட்டானே, அப்புறம் என்ன?
உன்னைய தான் கொண்டு போய் விற்கணும். உன்னைய ஒரு பையன் கூட வாங்க மாட்டேன். போட்டிருக்க ஆள் வெள்ளை பேண்ட்டுக்கு புழு கலரு இது டிஷர்ட்டு, இதெல்லாம் ஒரு காம்பினேஷன்.
ஏ நான் இனிமே ட்ரெஸ் பண்ணி என்னை யார் பார்க்க போறா முதல்ல சொல்லு.
யார் உன்னைய நான் தான் நடமாடு நயன்தாரான்னு சொல்லி உலகம் பூரா பிரபலப்படுத்திக்கிட்டு இருக்கேன்.
நீ வாயை மட்டும் மூடினா போதும். நீ நயன்தாரான்னு சொல்ல வேணாம், ஒன்றும் சொல்ல வேணாம்.
சரி,
என் ஆதார் கார்டை எங்க வச்சு தொலைஞ்சேன்?
அதை நீ தேடு. சரி நட்புகளே, நான் ஒரே வார்த்தை சொல்கிறது இதுதான். இவளுக்கு வந்து மார்ச் 31க்குள்ள
ஐயா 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 எத்தனை வாட்டி தான் மார்ச் காலையில இருந்தா?
ஏப்ரல் 1ஆம் தேதிக்கு முதல்ல உனக்குன்னு ஒரு தனி உலகம், எனக்குன்னு ஒரு தனி உலகம். நீ என் உலகத்துக்கு வரக்கூடாது, நான் உன் உலகத்துக்கு வரமாட்டேன். தனியாக பிரிஞ்சு போயிடுவோம், அவ்வளவுதான்.
என் செல்ல ராசா இருக்காரு பாரு. I love you, I love you.
கொண்டாங்க கொண்டாங்க. ஏன் முன்னாலேயே எங்கே பாருங்கடா, ஏன் போட்டாவுக்கு முத்தம் கொடுக்குறான்னு பார்க்காதீங்க. இது எவன் இந்த இருக்கான் பாரு, இவன் இப்போ அது முடி இருந்தப்ப இப்போ பூரா வழுக்க விழுந்து போயிட்டான்.
ஏய் அது என் ராமே.
இவனை வச்சுக்கிட்டு செல்ல ராசாவா I love யூவா.
வாழ்க்கையே விழுந்து போச்சு அவனுக்கு. வழுக்க விழுந்தா என்ன உனக்கு?
இதே மாதிரி நானும் சுமி போட்டா வச்சு என் செல்ல ராணி I love யூன்னு சொன்னால் உனக்கு எப்படி வலிக்கும்?
I love you. இனிமேல கவலைப்பட மாட்டேன், நல்லா கொடுத்துட்ட.
இல்லைடா, இதில் ஏதோ ஒரு சம்திங் ராங் நடந்திருக்குடா. இவ வந்து திருச்செந்தூருக்கு என்னை விட்டுட்டு போனதும் அங்கே போய் பாலவநாயமும்
அடுத்து ஒரு ராசா இருக்காரு. I love you.
கொண்டாங்க, அதையும் காட்டிடுவோம்.
இனிமே ஒரே கல்ல ரெண்டு மாங்க அடிப்பேன்.
திருச்செந்தூர் நாங்கள் ரெண்டு பேரும் போய் எடுத்துக்கிட்ட புகைப்பட ஆதாரத்தோட. இது எதுக்காக எடுத்தோம் என்னங்கிறது யாருக்கும் தெரியாது.
திருச்செந்தூர்ல அழுதது எதுக்கு தெரியுமா? நீ நானும் சேர்ந்து போட்டா எடுத்தமே, இப்ப தனியா எடுத்திருக்கனே நினைச்சு அழுதேன் லைவ்ல.
எதுக்காக அழுத? ஓ அப்படியா? அப்படியே அதில் உங்கள் அம்மா அமிர்தம்மா மாதிரியே இருந்தியே, அந்த போட்டோ கொண்டு வா. அந்த அம்மாவுக்கும் உனக்கும் வித்தியாசமே தெரியலையே, கொண்டாங்க. டேய் உண்மையிலேடா ஒரு நிமிஷம் எனக்கு பார்த்த உடனே அது அமிர்தம்மாவோ அப்படிங்கிற மாதிரி தோணிருச்சுடா.
எதுக்கு?
அந்த பட்டைக்கும் அந்த ட்ரெஸ்ஸுக்கும் இதே கலரில் தான் அமிர்தம்மாவும் சேலை கட்டியிருக்கும், இதே மாதிரி தான் பட்டை போட்டிருக்கும். அவங்க அம்மாவோட பிள்ளைங்கிறத கரெக்டாக நிரூபிச்சிட்டா பாருங்க. ஔவையார் மாதிரி இருக்கா பாருங்க. ஔவையார் சுமிக்காத ஔவையார் மாதிரி வேஷம் போட்டால் தான் ஔவையார். ஆனால் இவளுக்கு அந்த பட்டையை போட்ட உடனேயே பழம் நீயப்பா ஞான பழம் நீயப்பா தமிழ் ஞான பழம் நீயப்பா அப்படியே இருக்கப்பா. உண்மையிலே சொல்கிறேன், அமிர்தம்மாவை பார்த்தா இதை பார்க்க வேணாம். இன்னும் ஆதாரங்கள்லாம் நிறையா வச்சிருப்ப போலையே, பழசை பூரா எடுத்து சேகரிச்சுக்கிட்டு இருக்க.
என்னது?
எதுக்காக?
எதை?
நானும் நீ பிரிய போகிறோங்கிறதுக்காக போய் கேஸு கீசு போட போறியா மேலே?
பாலா வீட்டுல சொத்து வாங்குறதுக்கு அங்க 7.5 கிளப்பி விட்டேன்.
பாலாவோட பகையை இதை சொல்லலை, படத்தை ஏன் படத்தை எதுக்கு போட்டு இது இன்னும் பாதுகாப்பாக வச்சுக்கிட்டு இருக்க?
டேய் டேய் டேய், உன்னையெல்லாம் புதுசா
அந்த ஒரே ஒரு ஆதாரம் தான் நம்ம திருச்செந்தூர் போனதுக்கு உண்டான ஆதாரம்.
திருச்செந்தூர் போனதுக்கு ஆதாரம் இல்ல.
ஆ
இப்ப அந்த படத்தை கொடுத்து மடியில வச்சு உன்னை வாங்கணும்னா நீ மொத்தமா மாட்டிக்குவ.
எதுக்கு? அதில் வேற ஒரு இது விஷயம் இருக்குது, ரகசியம்.
ரகசியம் அந்த போட்டா முன்னாடி நான் கேட்பேன், நீ இல்லைன்னு மட்டும் மறுத்து கொடு, நானாதான் வேணான்னு உன்னை விட்டு வச்சிருக்கேன்.
இதை வச்சுக்கிட்டு தாண்டா என்னை மிரட்டுறா. என்ன இருந்தாலும் நீ வந்து எனக்கு வந்து புருஷன் புருஷன்கிட்டு இருக்கா. நான் ஒன்று சொல்லவா, என்னைக்கு கருகமணியை கலர் பாசின்னு சொன்னேனோ அன்னைக்கே இவ எனக்கு பொண்டாட்டி கிடையாது, நான் இவளுக்கு புருஷன் கிடையாது, நான் வாடகை புருஷன்.
அப்ப திருச்செந்தூர்ல கோயிலுக்குள்ள வச்சு என்ன பண்ண?
என்ன பண்ணேன்?
என்ன பண்ண சொல்லு?
இந்த ஆதாரங்கள்லாம் இங்கே சேகரிக்கக்கூடாது, முடிஞ்சு போச்சு.
அது நீ வந்து ஊரை ஏமாத்தலாம், ஆண்டவனை ஏமாத்த முடியாது. திருச்செந்தூர் முருகன் கோயில என்ன வச்ச, என்ன பண்ணுன, என்ன நடந்துச்சு?
எது நடந்தாலும் அதெல்லாம் வந்து ஆதாரபூர்வமானதோ ரிஜிஸ்டர் ஆனதோ கிடையாது.
எனக்கு ஆதாரமே தேவையில்லை, ஆண்டவன் இருக்கேன் ஆதாரமா. எவ்வளவு பெரிய கோடீஸ்வரன் கல்யாணம் பண்ணு.
அதுக்கு தான் உனக்கு இவ்வளோ சொத்து சுகத்தை சேர்த்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன், உன்னைய தொட்டுட்டேங்கிற ஒரே காரணத்துக்காக.
நான் உன்னை சொல்லவா? இரு இரு இரு. எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும் சாமி முன்னாடி அக்னி முன்னாடி எதுக்கு கல்யாணம் பண்றாங்க? அக்னி சாட்சியாகன்னு.
அது வேற, அது வேற.
சரி, ஆனா நம்ம யாருக்குமே நடக்க ஏய் யாருக்குமே நடக்காத ஒரு விஷயம் முருகன் முன்னாடியே நீ பண்ணியிருக்க.
நம்ம எதுவுமே பண்ணலை, அந்த பேச்செல்லாம் பேசாத.
ஒழுங்கு மரியாதையா இருந்துக்க.
ஒன்றுமே நடக்கலை, எதுவும் நடக்கலை. நீ நடந்ததுக்கு உனக்கு நான் எல்லாம் செஞ்சாச்சு.
அதனாலதான் நானும் அதனாலதான் மனசாட்சி ஏய் பேச நீ மிரட்டினா சரி, அதை பண்ணவே இல்லை, அதுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லைன்னு சொல்லு.
உனக்கு பணம் கொடுத்துட்டேன், வீடு வாங்கி தரேன்ட்டேன், நகை நட்டா வாங்கி போட்டாச்சு. ஒரு இதுக்காக வாங்கி கொடுத்தாச்சு, அவ்வளவுதான்.
என்ன எதுக்காக வாங்கி கொடுத்த?
மனசாட்சியை தொட்டு அவ்வளவுதான்.
மனசாட்சியை தொட்டா?
ஆமாம்.
என்ன தொட்டுனால நீ வாங்கி கொடுத்த, கட்டுனால வாங்கி கொடுத்த, சும்மா வாங்கி கொடுக்கல.
அப்படியா?
ஆமா.
ஆ, உன் ஒருத்தியை தான் நான் தொட்டேன் வாழ்க்கையிலே, வேற யாரையும்.
நீ ஊர்ல இருக்கவங்க தொட்டடா, கட்டுனது யாருக்கு கட்டுன?
அதெல்லாம் அப்போ ஏதோ உனக்கு உன்னைய தொட்டுட்டேன்.
எப்ப?
உனக்குள்ள எனக்குள்ள அந்த ஒரு பந்தத்தை நான் வந்து இப்போ வரைக்கும் காப்பாற்றிக்கிட்டு இருக்கேன்.
சரி,
இதை வந்து நீ வந்து மீடியா முன்னால் வந்துக்கிட்டு என்னை அசிங்கப்படுத்துன்னு நினச்சேன்னு வைவேன்.
எதை அசிங்கப்படுத்துறாங்க?
எதையோ நீ சொல்ல வந்த விஷயம் என்னங்கிறது எனக்கும் தெரியும், பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் தெரியும்.
ம் சரி
என்னைய தேவையில்லாமல் சீண்டாத, அவ்வளோதான் சொல்லுவேன்.
சரி.
மார்ச் 31ஓட விலகிறதுக்கு உண்டான வழியை பாரு.
ஐயா, பிப்ரவரி 30 முடிஞ்சு போய் இப்ப மார்ச் 31 வந்துருச்சே.
பிப்ரவரியில் 31 கிடையாது மூதேவி, முகரையை பாரு. இப்போ நீ கிளம்புறா இருந்தால் கிளம்பு, நான் சில விஷயங்கள் பேச வேண்டியது இருக்குது.
பேசு பேசு.
ஆமாம், இப்போ நான் ஒரே வார்த்தை, அவன் திலீபாவுக்கு வந்து இப்போ +2 முடிஞ்ச உடனே இவளை கொண்டு போய் தாராபுரத்தில் ஒப்படைச்சிட்டு,
தாராபுரத்துல இருக்கிற அவங்க படிக்கிற பள்ளிக்கூடத்துல கொண்டு போய் ஒப்படைச்சு.
பள்ளிக்கூடத்தில் இல்லை, அவன் அங்கே தானே இப்போ வேலை பார்க்குறேன், நாடோடி பையன், எச்சி கிளாஸ் கழுவுனவன்.
யாரு எச்சப்பையில அவனை எச்ச கிளாஸ்ன்னு சொல்லினா பிஞ்சு மரியாதையா இருந்துக்க.
இப்போ தெரியுதா? நான் சும்மா தான் ஒரு வார்த்தை போட்டு வாங்கினேன், எச்ச கிளாஸ் கழுவுறேன்னு சொல்லி. எவ்வளோ புருஷன் மேலே பாசம் வச்சுருந்தா சொன்ன சோறுக்கு என்னை எதிர்ப்பா. அப்போ என்ன அர்த்தம்? இவ புருஷன் இவ எல்லாம் ஒன்று. நான் வந்து ஒரு அனாதை மாதிரி தான் இருக்கேன். எனக்கும் குடும்பம் இருக்குது, பிள்ளைய இருக்காங்க, பேரே இருக்கேன், ரைட்டா? உன் வழியை நீ பார்த்துட்டு போயிட்டே இருக்கு, என் வழியை நான் பார்த்துட்டு போயிட்டே இருக்கேன். மார்ச் 31 இப்போ வரட்டும், நான் சொன்னது உண்மைதான்டா. அப்படி மார்ச் 31ஆம் தேதி இவளை நான் பிரியாமல் போனாலோ என்னது மொட்டையை போட்டுக்கிறேன்னே, மீசை எடுக்கிறேன், அந்த மாதிரி பந்தயம் ஏதாவது வையி.
தூக்கிட்டு வருவா இத இத இது மேல சத்தியம் பண்ணி வைக்க மொட்டை அடிக்கிறதாண்டா.
சாமி படத்து முன்னால் வைக்கக்கூடாது. இப்போ இங்கே ஒரு செகண்டில் நான் பண்ணிடுவேன். ஆனால் அன்னைக்கு பிரிய முடியாமல் ஒரு 10 நாள் முன்ன பின்ன ஆகி போச்சுன்னா, வீடு கட்ட லேட் ஆகி போச்சுன்னா,
10 நாள் இல்ல, 10 வருஷம் ஆனாலும் சரி, நீ உருட்டதான் போற, அவங்க மண்டை ஆட்டத்தான் போறாங்க.
இது உருட்டு கிடையாது, சரியா?
சரி உண்மை.
நான்லாம் உருட்டுறதெல்லாம் நிப்பாட்டியாச்சு.
சரி.
இதோட ரைட்டு. இந்த வருஷம் நீ இருக்கு, நானும் சுமி என் ஃபேமிலி பேரனோட நாகூருக்கோ ஏர்வாடிக்கோ இல்லை ஏதாவது ஒரு வேளாங்கண்ணிக்கோ, அதே வேளாங்கண்ணி, அதே மெழுகுதிரி, அதே கேக்கு நான் வெட்டுறேன்.
ஆ ஆ ம் நான் சொல்ல மாட்டேன். நீ சொல்லிட்டு போ. நான் எங்க போறேன், யார் கூட போறேன், என்ன பண்றேன் இனிமே சொல்லவே மாட்டேன். நான் கிளம்புவேன்.
சரி, இப்போ நான் கிட்ட ஒரு சத்தியம் கேட்குறேன், இதுக்கு சத்தியம் பண்ணு.
என்னன்னு?
நீ திருச்செந்தூர் போய் உனக்கிட்ட யாருமே உன்கிட்ட பட்டன் போட்டு விடவே இல்லை, சிக்கா உனக்கு தேவையில்லை, அவன் ஒரு வயசானவன் கிழவன், நீ உன் பால விநாயகத்து கூடயே போன்னு சொல்லி உனக்கு யாருமே சொல்லலை.
ஏன் அதையே ஓட்ட சொல்லணும்?
சத்தியம் பண்ணு, சத்தியம் பண்ணு. இந்த பத்தியா பண்ணலை.
எதுக்கு
அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? இவ என்கிட்ட ஒரு படத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கா. இவ திருச்செந்தூர் போயிட்டு படம் ஓட்டுறதுன்னா அந்த படம் இல்லை, மான்வேட்டை இல்லை.
பணம் ஓட்டுற? ஆ சரி.
நீ திருச்செந்தூர் போயிட்டு வந்ததுலேருந்து உன் நடவடிக்கையில் பல மாற்றங்கள்.
ஏன் காதல் பண்றேன்னு கூட சொல்லிட்டு போ.
ஆ, காதெல்லாம் பண்ணலை.
காதல் பண்றேன்னு சொல்லி யாரையாவது.
ஓ பழைய புருஷன்கிட்ட நீ பேசிக்கிட்டு இருக்க, ஏதோ ஒரு சம்திங் ராங்கு.
டேய், அவன் பழைய புருஷன் இல்லடா, இந்த நொடி வரைக்கும் அவன் தான்டா புருஷன்.
இந்த உன் வாயாலேயே ஒத்துக்கிட்டியா?
வாடகை புருஷா.
இப்போ ஒத்துக்கிட்டியா?
போடா வாடகை புருஷா.
அதான் அப்போ நானும் உன்னை சொல்லுவேல, வாடகை வப்பாட்டி.
ம்.
வப்பாட்டிலே வாடகை வப்பாட்டி கேள்விப்பட்டிருக்கியா?
இல்ல.
அது நீ தான்.
ஆமா ஒத்துக்கிறேன்.
இது எந்த மூஞ்சியோட பையன்கிட்ட வந்து பேசுகிற பழகுற? உன்னைய நான் கேட்குறேன்.
நான் வாடகை வைப்பாட்டி. ஏய் நான் வாடகை வைப்பாட்டி தான்டா, நான் ஆமான்னு சொல்லுவேன்டா.
என்னால் அப்படி சொல்ல முடியாது.
சரியா? என் சொந்த புருஷன் எனக்கு வாடகை.
ஏன்னா நான் உன்னையும் ஒரு பொம்பளை நினச்சி உன்னைய வந்து மனசில் வச்சேன்.
நான் பொறுக்கி.
இனிமே அதை நான் வந்து தூக்கி எறிஞ்சிடுறேன், ரைட்டா?
அதை செய்யு.
உனக்கு எனக்கு இனிமேல் எந்த சம்மந்தமும் கிடையாது.
ஆமா, அதனாலதான் நீ போட்ட கருகமணியோட கழட்டி மூலையில போட்டேன்.
மார்ச் அதான் சொல்கிறேன்ல, என்னையும் கருகமணியவே தூக்கி எறிஞ்ச உங்களுக்கு என்னைய தூக்கி எறிகிறதுக்கு எம்புட்டு நேரம் ஆகும்?
ஐயா அதான் எரிஞ்சிட்டேன். நீ தான் வழியா உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்க. வள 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 வளன்னு வாழைப்பழத்தை ஏதோ பிசுக்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க.
அப்படியா? சரி ரைட்டு.
போ,
இதே நீ கிளம்பு, இடத்த காலி பண்ணு. மார்ச் 31 வரட்டுங்க, நான் என் வேலையை நான் காட்டுறேங்க.
உன் வாயிலே அடிச்சு போடுவேன். இன்னொரு வாட்டி மார்ச் 30 30 அறுத்துக்கிட்டு இருப்பேன்.
நடத்தி காட்டுறேன்டி, நடத்தி காட்டுறேன்.
போடா போய்.
மக்களே, 6 மணி லைவுக்குள்ளே ஒரு முடிவு எடுத்துட்டு இவகிட்ட ஒரு பத்திரத்தில் கையெழுத்தையும் வாங்கிட்டு உங்கள் முன்னால் கொண்டு வந்து நான் காட்டுறேங்க. இது உங்கள் மேலே உறுதி. பாய்.